Assalaamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆஹா அடடா அப்படின்ற மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ் ஜப்பான் பியூட்டியில் அள்ளிட்டு வந்திருக்குங்க. நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறையவே இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 300 சாரி கிட்ட நான் வச்சுருக்கேங்க. 1-2 சாரி வச்செல்லாம் வீடியோ போடலங்க, கட்டு கட்டாக அள்ளி போட்டு தான் உங்களுக்காக நான் அந்த வீடியோஸ் எல்லாமே பண்ணுறேன். ஸோ அதை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் பை பண்ணுங்கள். ஸோ கலர்ஸ் எல்லாமே நான் காட்டுறேன். ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் போட்டால் அதே அப்டேட் தான், உங்களுக்கு ரேட்லாம் கூடலை. ஒரு 10 சாரி இந்த மாதிரி எடுக்கிறீங்கன்னா 285 ஒரு சாரியோட ரேட்டு. ஒரு 50 சாரி எடுக்கிறீங்கன்னா 270, அவ்வளோதாங்க ஒரு சாரியோட ரேட்டு. ரீட்டைலாக எடுக்கிறீங்கன்னா 310 ரூபா. ரேட்டை சொல்லிட்டேன்னா இதுக்கு இடையில உள்ள ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு மாறும். ஸோ அவ்வளோதான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்திருக்கு. பார்த்தோன்னே கலர் பிடிச்சிருந்துச்சி, கிளாத்துமே பார்த்தா நல்லா தான் இருந்தது. ஏன் விடணும், எடுத்துருவோமே, எல்லாத்தையும் எடுத்து பார்ப்போமே. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், அடுத்தடுத்து பை பண்ணுவோம். இதில் என்ன இருக்குது, நீங்கள் விரும்புகிறத நான் கொண்டு வர போகிறேன். ஸோ அவ்வளோதான். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் பை பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ அந்த கலர்லாம் பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க. நிறைய எடுத்திருக்கேன். எதுவுமே பார்த்தீங்கன்னா ஓல்டு மாடல்லாம் எடுக்கலைங்க. ஓல்டுலாம் இப்போ நான் பார்க்குறது, அதாவது டிசைன் எல்லாமே பார்த்தீங்கன்னா நியூ டிசைனாக இதுக்கு முன்னாடி வராததாக இருக்கா அப்படின்றத பார்த்து தான் நம்ம பை பண்ணுறோம். ஏன்னா வந்து ஒவ்வொரு தடவையும் கஸ்டமர்ஸ் எல்லாமே பார்ப்பாங்க. நியூ கஸ்டமர்ஸ், அதாவது உங்களுக்கு வர்ற கஸ்டமர்ஸாகவே இருக்கட்டுமே. இப்போ நீங்கள் ஒரு செல்லராக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து எல்லா கஸ்டமர் என்ன எதிர்பார்ப்பாங்க, நியூ கலராக இருக்கணும், புதுசாக இருக்கணும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க. கிளாத்தும் நல்லா இருக்கணும்னு விரும்புவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரியான கலரை நம்ம கொண்டு வந்தால் தானே நமக்கு பிஸ்னஸ் பிக்கப் ஆகும். ஸோ அதனால் ஓல்டு மாடல் இல்லாமல் எல்லாத்தையும் புதுசாகவே எடுத்துட்டேன். பாருங்களேன், பாருங்கள், எல்லாமே புதுசாகவே இருக்கும். புது புது கலருங்க எல்லாம். பாருங்கள், இதெல்லாம் சூப்பராக இருக்கும். ப்ரௌன் கலர், எத்தனை பேருக்கு ப்ரௌன் பிடிக்கும்? பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ண தட்டி விட்ருங்களேன். ஏங்க இவ்வளோ போடுறேன், ஒரு லைக் பட்டன் தானே, அப்படியே தட்டி விட்டுட்டு தான் பாருங்களேன். எனக்கு நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் சேரும். போய் சேர்ந்துச்சுன்னா எனக்கும் சீக்கிரம் செல் ஆகும். சீக்கிரம் செல்லாச்சு அப்படின்னா நியூ கலெக்ஷன்ஸ் டக்கு டக்குன்னு மூவ் ஆப்பேன். ஸோ எந்த அளவுக்கு நான் ஸ்பீடாக மூவ் ஆகுறேனோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கும் கலெக்ஷன்ஸ் கிடைக்கும். ஸோ ஒரே ஒரு லைக்குக்கு இவ்வளோ விஷயம் கிடைக்கும் போது ஒரே ஒரு லைக்கு தானே பண்ணிட்டு போங்க. இதெல்லாம் பாருங்கள், நல்லா இருக்கா? ஸோ நல்ல கலருங்க. இந்த இதை பாருங்களேன், சூப்பராக இருக்கும் பார்க்க. இது வந்துட்டு நான் ஒரே மாடல்னு தான் நான் நினச்சேன். அப்புறம் தான் பார்க்கும்போது தான் தெரியுது எல்லாம் ஒரே மாடல் தான், கலரில் மட்டும் நிறைய டிஃப்ரெண்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ 4 4 கலராக வந்துருந்தது. இதில் ஒரு 4 கலரில் இதுவும் ஒன்று நல்லா இருந்துச்சு ஆனால் பார்க்க. ஓகே, சூப்பராக இருக்குல்ல? இதை நான் பாருங்கள். இப்போது இந்த இருக்குல்ல, இதுவும் நேவி ப்ளூ தான், இதுவும் நேவி ப்ளூ தான். பட் இதில் உள்ள ரோஸ் டிசைன் பாருங்கள், இதில் உள்ள ரோஸ் டிசைன் பாருங்கள். ஸோ அவ்வளோதான்.
ஓகே, இதை பாருங்களேன். இது எனக்கு தெரிஞ்சு சீக்கிரமாக போகிற ஒரு கலெக்ஷன்ஸில் இது ஒன்றுங்க. இது வந்து எப்படி சொல்கிறது, ஆரம்பத்தில் இருந்தே கலர்ஸ் நிறைய பேர் கேட்பாங்க. இப்போ நான் ஸ்டார்டிங்கில் போட்டிருந்த வீடியோவில் இந்த மாதிரியான டிசைன் தான் இப்போவுமே லைக் பண்ணி கேட்டுகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இது பார்த்த உடனே இதை எடுத்துட்டேங்க. ஒவ்வொன்றிலையும் கிட்டத்தட்ட ஒரு 4 கலர் இருக்குதுன்னு நினைக்கிறேன், 4 5 இருக்கும். பட் இதில் வந்து உங்களுக்கு 3 ஷோ பண்ணியிருக்கேன், ஒன்று மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா இப்போவே இவ்வளோ வந்துருச்சு, எல்லாத்தையும் சேர்த்துச்சுன்னா இடம் பத்தாது. அதனால தான் வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் ஒரு 3 3 பீஸ் மட்டும் வர்ற மாதிரியே வச்சு நான் அந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இப்போது ரெண்டாவது கட்டு முடிஞ்சுது, மூணாவது கட்டுக்கு போகலாமா? இப்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்படி கட்டுக்கட்டாக தான் வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி இல்லை. இப்போ இதில் இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இதில் உங்களுக்கு இந்த கலர் பிடிச்சிருக்கு, இதில் இந்த கலர் பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சதை நீங்களே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிவிடுங்க. அதில் எது எதெல்லாம் அவைலபிள் இருக்கோ அப்படியே வாங்கிக்கோங்க. நீங்கள் இதை கட்டாக செட்டாக எடுக்கணும்லாம் அவசியம் இல்லை. உங்களுக்கு பிடிச்சதை நீங்களே சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க நம்மக்கிட்ட செல் பண்ணுறது எல்லா மெத்தடும் இவ்வளோதாங்க. ஈஸியாக பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும், கன்வீனியண்ட்டாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு சிம்பிளாக வந்துட்டு நம்ம செல் பண்ணிகிட்டு இருக்கோம், உங்களுக்கு எந்த ஒரு சிரமமும் இல்லாத வகையில். கலர்லாம் பாருங்கள், அட்டகாசமாக இருக்கா? நல்ல கலருங்க. இப்போ இப்படி தான் காமிக்கிறோம், இன்னும் நல்லா காமிச்சா நல்லா இருக்குமா அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆக்சுவலாக வந்துட்டு சாரியே இவ்வளோ தான் டிசைனு. இப்போ உள்ள ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி பார்த்தாலும் இதே தான் டிசைன் அப்படின்றதுனால தான் உங்களுக்கு இந்த லுக்கு மட்டும் காட்டுறேன். ஓகேங்களா? இப்படி பார்ப்போமே, இது இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இது பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல? இதில் எல்லா கலர்லேயுமே இருக்குங்க, நிறைய கலரில் இருக்குது பாருங்களேன். க்ரீனு, நல்ல ஒரு எல்லோ கலர் பாருங்கள். இது வந்து ஒரு டார்க்கான க்ரீன் மாதிரி பாருங்கள், சூப்பராக இருக்கா? நல்ல கலருங்க எல்லாம். நிறைய கலர்ஸில் எடுத்துட்டேன். அப்புறம் இதை நான் காமிச்சேன்ல ஃபஸ்ட்டு, அதே தான். ஓகே, இதெல்லாம் பார்த்தாச்சு. ஓகே ஓகே, இப்போ நாலாவதாக ஒரு கட்டுக்கு போகலாமா? இப்போ மொத்தம் எத்தனை தான் இருக்குன்னு கேட்டால் மொத்தம் 7 கட்டு. கட்டுன்றது சும்மா வச்சுருக்கேன், அவ்வளோதான். ஆனால் நம்ம ஒரு கவுண்டிங்க்கு ஒரு 7 கட்டுன்னு வச்சுக்கலாம். எல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா டார்க்கான கலர். இதில் ஒரே ஒரு கலர் தான் இருக்குது. அப்புறம் இதில் பாருங்கள், 1 2. இது சூப்பராக இருக்கும் டிசைன். ஃபோட்டோவில் உங்களுக்கு எந்த அளவுக்கு அழகாக தெரியுதுன்னு தெரில, பட் நேரில் பார்க்க நல்லா இருக்குது. இதில் 4 கலர் வரும். போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு.
ஏன்னா இது லாஸ்ட் டைம் வீடியோவில் நம்ம காமிச்சிருப்போம், அந்த மாடலில் உள்ளது தான் இது. என்ன பெனிஃபிட் அப்படின்னா, இந்த தடவை வந்துட்டு கலர்ஸ் இன்னுமே அதிகமாக கொண்டு வந்திருக்கேன். இதன் மூலியமாக உங்களால் இப்போ இது ஒரு கலர் பிடிச்சிருக்கும், ஆனால் வாங்கினா மொத்தமாக வாங்கலான்னு இருப்பீங்க, நிறைய கலர்ஸ் இல்லாமல் இருக்கும். இப்போது அதிகமான கலெக்ஷன்ஸ் நான் உங்களுக்கு போடுறதுனால உங்களுக்கு பிடிச்ச சாரியும் எடுத்துக்கலாம், நியூ மாடல்லையும் எடுத்துக்கலாம். ஸோ அதனால தான் வந்துட்டு ஒவ்வொரு தடவையும் கலெக்ஷன்ஸ் போடும்போது ஓல்டோடு சேர்த்து நியூவும் சேர்த்து போடுவோம். ஐ மீன் நியூவோடு சேர்த்து லாஸ்ட் அப்டேட்டில் பண்ணதையும் சேர்த்து அப்டேட் பண்ணுவோம். ஓல்டுனா ஓல்டுன்னு நினச்சிடாதீங்க, ஒரு 3 நாளுக்கு முன்னாடி போட்ட வீடியோ அதில் உள்ள கலெக்ஷன்ஸை போடுவோம், அவ்வளோதான். ஓகே, இப்போ அடுத்து ஓகே இதை பாருங்களேன், ஒரு சாரி மட்டும் மாற்றி வச்சுட்டேன். ஓகே, இருந்தாலும் கலர்ஸ் தாறுமாறாக இருக்கும். இது கிவிலையும் வந்திருக்கு. சூப்பராக இருக்கா? அடையப்பா, இங்கிட்டு உள்ளது அங்கிட்டு, அங்கிட்டு உள்ளது இங்கிட்டுமா போட்டிருக்கணும். ஓகே, இப்படி தான் வரணும். இது பார்டரு, இது கீழே இப்படி வச்சு இதை அங்கிட்டு வந்திருக்கணும். ஓகே, ஆக்சுவலாக வந்துட்டு இது வந்து மோத்திக்கிறேனே வந்துட்டு ஒரே ரேட்டுக்கே நான் போட்டேன். 10 ரூபா கம்மி பண்ணியே போட்டேங்க. ஏன்னா வந்துட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறதுல வேலை இல்லை. பரவாயில்லைங்க, 10 ரூபா தானே. ஒரு சாரிக்கு 10 ரூபான்னு நினச்சா கிட்டத்தட்ட ஒரு 30-40 சாரி போட்டிருக்கேன். 40ல் 10 10 ரூபாயா போச்சுன்னா என் லாபமே போயிடும். பட் ஓகே, வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு செல் பண்ணிடலாமே. இதெல்லாம் சூப்பராக இருக்கும், நல்ல கலர். இந்த இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் யூனிஃபார்மாக வந்ததுங்க. அதெல்லாம் யூனிஃபார்மாக வந்துச்சு, நல்லா இருக்கும். கிளாத்தும் சூப்பராக இருக்கும். அப்புறம் இது சூப்பராக இருக்கும். நிறைய பேர் அதாவது இது 4 கலர் வரும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எனக்கு மூவே ஆகலைங்க. ஒரு சில கஸ்டமர்ஸ்க்கு நேராக போனதுக்கப்புறம் இதை பார்த்துட்டு இதில் எனக்கு இன்னொரு கலர் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் என்ன பண்ணுறது, லாஸ்ட் டைம் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் காமிச்சிருந்தீங்கன்னா நான் கண்டிப்பாக வந்துட்டு அதிகமாக எடுத்திருப்பேன். ஸோ வந்து ஒவ்வொரு டிசைனும் ஒரு டைம் வரும், ஒரு டைம் வராது. அப்போ மட்டும் இதை நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அப்படின்னா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 கட்டு எடுத்துருந்தேன். 3 கட்டில் உள்ளதில் இதுதான் பேலன்ஸ். வேணும்னா பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போவே நீங்கள் ஓகேன்னு சொல்லியிருந்தா தாறுமாறாக எடுத்து போட்டிருப்பேன். என்ன பண்ணுறது, it's too late, போயிடுச்சு. கம்பெனிலேயே எல்லாத்தையும் வாங்கிட்டாங்களாம். எல்லாம் வந்துட்டு வெளிநாட்டுக்கு தாங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க இந்த மாதிரியான சாரீஸ்லாம். ஏன்னா வந்து இது டெய்லி வேர் சாரீஸ்க்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா நல்லா சாஃப்டாக இருக்கா, ப்ளவுஸை நம்ம இஷ்டப்படி போட்டுக்கலாம். கலர்ஸு கண்ணா பின்னான்னு போடுவாங்க, நினச்ச கலர் எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும், வேர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை விட கம்ஃபர்டபுளாக வேறு எங்கேயா போகிறது. ஸோ அதனாலே வந்துட்டு இது எல்லா இடங்கள்லையுமே பை பண்ணுறாங்களாம். அதிகமாக போகிற சாரீஸ்னால் எனக்கு தெரிஞ்சு இதுதான்.
ஏன்னா நானே வந்துட்டு நூற்று கணக்கில் வாங்குகிறேன். வீடியோவும் ஜப்பான் பியூட்டின்னு போட்டு பாருங்கள், நூற்று கணக்கில் வீடியோ வருது. அப்படின்றப்போ இது ஓடாமலாம் இருக்கும். கண்ணாப்பின்னான்னு ஓடிட்டுருக்க ஒரு கலெக்ஷன்ஸ் தான். என்ன தெரியுமா, இதில் ப்ளவுஸ் மட்டும் வராதுங்க. ஷாக்கிங்காக பார்க்காதீங்க, நிஜமாகவே இதில் ப்ளவுஸ் வராது. 5.5 மீட்டர் தான் வரும். அதனால் அதையும் பார்த்துக்கோங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரியான மாடல்ஸில் ப்ளவுஸு வராது. அதனால தான் விதவிதமாக போடுறாங்க. இல்லைன்னா வந்துட்டு இவ்வளோலாம் வராது. அதுவும் இந்த ரேட்டில் இந்த கிளாத்லாம் வரவே வாய்ப்பே இல்லை. ரேட்டு கம்மியாக போட்டு ப்ளவுஸை மட்டும் குறைச்சிட்றாங்க. இதனால் ப்ளவுஸும் ஓடும், ப்ளவுஸ் பீட் தனியாக விற்கும். அது ஒரு அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட். எல்லா பெனிஃபிட் எல்லா தொழிலையுமே ஒரு லாபம் இல்லாமலா பண்ணுவாங்க. ஓகே, அடுத்து பார்க்கலாம். இதுதாங்க லாஸ்ட்டு. ஐயப்பா, last but not least. Okay, இதை பாருங்கள், பிளாக் கலர். பட் இது காம்பினேஷன் பர்ஃபெக்ட். வயலட் கலரா பரவாயில்லையே, நம்ம பயலுக வடக்கான்ஸ் கலக்குறாங்க. நம்ம சைடில் இதே மாதிரி ஒரு மில் ஒன்று வச்சு சாரீஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். நம்மளே போய் வாங்கிக்கலாம்ல. அது எங்களை மாதிரியான சின்ன தொழில் பார்க்குறவங்களுக்கு பயங்கர உதவியாக இருக்கும். இதை பாருங்களேன், இது பாக்ஸ் மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தா ஏதோ புளித்தோல் மாதிரி இருக்குது, இன்னொரு பக்கம் பார்த்தா லீஃப் டிசைன் மாதிரி இருக்குது. பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ தெரியுதா? நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்கு. இதில் நிறைய கலர்ஸுமே கூட இருக்குது. ஓகே, இந்த கலருமே இருக்குது. அவ்வளோதான், 3 கலர் மட்டும்தான் இதில். இல்லையே, 4 கலரா? 1 2 3, 3 கலர் தான். ஓகே, லாஸ்ட்டாக இது லீஃப் டிசைன். ஒன்றும் இல்லை, பார்டரில் ஒரு கம்பியை மட்டும் போட்டிருந்தாங்க, சிக்னேச்சர்னு சொல்லி விற்றுடலாம். அந்த மாதிரி தான் இருக்குது டிசைன் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு எப்படி தெரியுது? சிக்னேச்சர் மாதிரியே இருக்கா? சூப்பராக இருக்குல்ல? ஓகே, அவ்வளோதான் ஃபுல் கலெக்ஷன்ஸ். என்னால் முடிஞ்ச வரைக்கும் தெளிவாக போட்டிருக்கேன். பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாதீங்க, ஒரு லைக் பண்ண மட்டும் அப்படியே தட்டி விட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம்.